திருப்பதி பெருமாள் சிலை தாடையிலிருந்து எதனால ரத்தம் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அனந்தாழ்வார் வந்து ஒரு மிகச்சிறந்த பெருமாளுடைய பக்தர், ராமானுஜருடைய சீடராகவும் கருதப்பட்டவர். இவர் திருமலையில தங்கி பெருமாளுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு வந்திருக்காரு. அப்படி ஒரு நாள் இவரும் இவரது கர்ப்பமாக இருந்த இவருடைய மனைவியும் திருப்பதி மலையில தண்ணீர் தேவையை போக்குறதுக்காக குளத்தை வெட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறத பார்த்து பரிதாபப்பட்ட பெருமாள் வந்து ஒரு சிறுவனாக உருமாறி அனந்தாழ்வார் கிட்ட வந்து, நான் இங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறத எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், நான் எதுவும் உங்களுக்கு உதவி செய்வான்னு அந்த சிறுவன் கேட்கறான். அதுக்கு அனந்தாழ்வார் அந்த சிறுவன் கேட்டதை மறுத்து அந்த சிறுவனை கண்டிச்சுட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புறாரு. இதுக்கப்புறமா அந்த சிறுவன் அனந்தாழ்வாருக்கே தெரியாம அவரது மனைவிக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். அப்ப இதை பார்த்த அனந்தாழ்வார் கோபத்துல தான் கையில வச்சிருந்த கடப்பாரை எடுத்து அந்த சிறுவனோட தாடையிலே அடிக்கிறாரு. அப்படி அடிச்ச அந்த நிமிஷமே சிறுவன் தாடையில இருந்து ரத்தம் வழிஞ்சிட்டு வந்திருக்கு. அப்படி ரத்தம் வந்த அந்த நிமிஷமே அந்த சிறுவன் வந்து கோவிலுக்குள்ள ஓடி மறைஞ்சு போயிடுறான். இதுக்கப்புறமா கோவிலுக்குள்ள வந்த அனந்தாழ்வாரும் அவரது மனைவியும் பெருமாள் தாடையில இருந்து ரத்தம் வரதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு அப்ப அந்த சிறுவனாக வந்தது பெருமாள் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறமா அனந்தாழ்வார் தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அங்க இருந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து ரத்தம் வழிந்த அந்த இடத்துல பச்சை அந்த நிமிஷமே பாத்தீங்கன்னா தாடையில வழிந்த அந்த ரத்தமானது நின்றுது.